50 வருஷம் ஒரு கட்சியில இருந்தவர் திடீர்னு ஒரு நடிகருடைய கட்சியில போய் சேர்ந்திருக்கார். சேர்ந்து அந்த துண்டை போட்டுக்கிட்டு பேட்டி கொடுக்குறாரு. இது எப்படி இருக்குன்னா, 60ஆம் கல்யாணம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க ஒரு தாத்தாவுக்கு. எல்லாம் நடந்து மேல தாளம்லாம் வாசிச்சு மந்திரம்லாம் ஓதிட்டு அந்த தாத்தா பக்கத்தில் பார்க்குறாரு. அந்த 60 வயசு கூட வாழ்ந்த அந்த மனைவியை கிழவியை தான் உட்கார வச்சிருந்தாங்க. உடனே அந்த தாத்தாவுக்கு கோபம் வந்துருச்சு. ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி அதே பொம்பளைய உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னாரு. 60ஆம் கல்யாணம் உனக்கும் உன் மனைவிக்கு தான் நடத்திட்டு இருக்காங்கன்னு அந்த பாட்டிக்கு கோபம் வந்து, இந்த வயசுலயே உனக்கு இப்படி ஒரு ஆசையா, இனிமே நீ என் கூட இருக்காத, போயா வெளியில அப்படின்னு துரத்தி விட்டுருச்சு. அந்த கிழவி கிளம்பி வந்து இப்படியே பார்த்துட்டு வந்தார். ஒருத்தரும் நம்மளை இனி சேர்த்துக்க மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு ஒரு 16 வயசு பிள்ளை பைத்தியம் பிடிச்சி இப்படியே உட்காந்துருந்துச்சு. அந்த பிள்ளை எந்த நேரத்தில் என்ன பேசும்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு அழுங்க, திடீர்னு 30 நாள் காணா போயிடுறேன், திடீர்னு கோபமாக பேசுறேன், திடீர்னு 4 வரி பேசிட்டு ஓடி போயிடுறேன். என்ன பேசும் எந்த நேரத்தில் என்ன செய்யும் தெரியாத அந்த பைத்தியம் பிடிச்ச 16 வயசு பிள்ளைய அந்த வயசான தாத்தா கல்யாணம் பண்ணா அந்த பிள்ளைக்கும் உதவாது, அந்த கிழவனுக்கும் உதவாது. இன்னைக்கு அது மாதிரி தான் இன்னைக்கு ஒரு 50 வருஷம் ஒரு கட்சியில் இருக்கவர் ஒரு கட்சியில் போய் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய மாபெரும் மாற்றம் நிகழப்போகிறது என்று இந்த டுபாக்கூர்களை எல்லாம் பார்த்து அஞ்ச போகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. எவ்வளவோ பெரிய மீசா என்ற அந்த கொடுமையை சந்தித்து அதில் நீச்சல் போட்டு எதிர் நீச்சல் போட்டு வெற்றி பெற்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பலவிதமான பிளவுகளை சந்தித்தும் இன்றும் 50 ஆண்டு காலம் 75 ஆண்டு பவள விழாவை கொண்டாடக்கூடிய ஒரு தில்லுள்ள ஒரு கட்சி எதுன்னா அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.